ஹாய், நான் உங்கள் சிவகலை. நீங்கள் எங்கே இருக்கோம் பாருங்களேன், எங்கள் வீட்டிலங்க. அதாவது ஆதிச்சபுரத்தில் எங்களோட சொந்த வீட்டில். இது வந்துட்டு நாங்கள் மன்னார்குடி வந்ததுனால இந்த வீடை வந்து வாடகைக்கு விட்டுருந்தோம். வாடகைக்கு விட்டுருந்தோம். ஆனால் ஏன்டா வாடகைக்கு விட்டோம் அப்படிங்கிறது மாரி ஆயிடுச்சுங்க. சுத்தர வந்துட்டு ஒரு டீசெண்டாகவே வச்சில்ல. நான் அவ்வளோ ஒரு சுத்தமாக அவ்வளோ ஒரு க்ளீனாக என் வீட்டை வந்து கோவில் மாதிரி வச்சுருப்பேன். வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டேங்க. ஃபுல்லாக குப்பை. அவங்க கூட்டுனாங்களா ஒட்டடை அடித்தாங்களா என்னங்கிறது ஒன்றுமே தெரியலைங்க. இங்கே பாருங்களேன், மாடிப்படி அந்த இறக்கத்துல எல்லாம் ஒட்டடை இருக்கா. நம்ம அவ்வளோ ஒரு சுத்தமாக வச்சுக்கிட்டு இப்போ வந்து அவங்க அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து கிளியர் பண்ணிவிட்டு சாவியை வாங்கியாச்சு. வாங்கிட்டு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது நம்ம ஏன் வந்துட்டு வாடகைக்கு விட்டோம் வீட்டை அப்படிங்கிறது மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டுக்கு விட்டோம் அப்படின்னாக்க நல்லா டீசெண்டாக வச்சுப்பாங்களா? மெயினாக அதை தாங்க பார்க்கணும். வீடை சுத்தமாக வச்சுப்பாங்களா? வாடகையை பார்க்கக்கூடாது. நம்ம வீட்டை வந்து நம்மள மாதிரி வச்சுருப்பாங்களா? இதே மாதிரி நம்மளுக்கு கொடுப்பாங்களா திரும்ப அப்படிங்கிறத தான் பார்க்கணும். நான் வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். வீடு க்ளீன் பண்ணிட்டேன், மறந்துட்டேன் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு. கொல்லையெல்லாம் பாருங்களேன், நீங்களே பார்த்தாக்கா இது பண்ணுவீங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இங்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஒரு குப்பைங்க. தரையெல்லாம் அவங்க பிஸ்கட் தின்னுட்டு போன போட்டுட்டு போனது, தலை சீவி முடி வரையுமே, அது எப்படி சொல்கிறது, அது அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு பாருங்களேன். லெட்டின்லாம் வந்துட்டு க்ளீனாகவே வச்சில்ல, சுத்தர க்ளீனாகவே வச்சில்லங்க. அவ்வளோ ஒரு இதாகவே எங்களுக்கு வீட்டை அவங்க சாவியை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீடு கட்டி நம்மளுக்கு அதில் ஒரு வருமானம் வருமேன்னு நம்ம ரெண்டுக்கு விட்டுட்டு போனோம் அப்படின்னா இங்கே பாருங்க, வீடு வச்சுருக்கவங்க இங்கே பாருங்களேன், அவ்வளோ ஒரு டஸ்ட்டு, அவ்வளோ ஒரு ஒட்டடைங்க. வீடு ஃபுல்லாகவே அவ்வளோ ஒரு ஒட்டடைங்க. சுத்தரவே அவங்க வீடு கூட்டுனாங்களா என்ன பண்ணாங்கங்கிறதே தெரியலை, அந்த அளவுக்கு வச்சுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் இப்போ நான் கூட்டுனேங்க. இந்த குப்பையை நான் காமிக்கிறேன் பாருங்களேன். ஒன்றா இதெல்லாம் நான் கூட்டி இப்போ குமிச்சது. இது ஃபுல்லாக கொல்லை ஃபுல்லாக கடந்துச்சுங்க. ரெண்டா இதில் என்ன பெரிய ஒரு இதுன்னா, எங்கள் வீட்டில் இன்ன வரைக்கும் யா இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்கள பார்த்தாலே தூரம் ஓடி போயிடுவோம். அவங்கள்ட்ட பேசக்கூட மாட்டேன்னு வச்சுங்களேன். ஆனால் இங்கே ரெண்டுக்கு இருந்தவங்க இங்கே பாருங்கள், இதோட நாளாக இங்கே பாருங்களேன். நாங்கள் ஆனால் கண்டிஷன் போட்டு தான் கொடுத்தோம். வீடு கொல்லை எல்லாமே சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லி கண்டிஷன் போட்டு தான் வீடு கொடுத்தோம். இங்கே பாருங்கள், அது கோயில் மாதிரி வச்சுருந்துட்டு வீடை இங்கே பாருங்களேன், ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க. மொட்டை மாடியில் இன்னும் அஞ்சு பாட்டிலுக்கு மேலே. இங்கே பாருங்க, அதை ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்புறம் கூட படுத்தலை. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் யோசித்து அவங்க இது மாதிரிலாம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு விசாரித்து ரெண்டுக்கு கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.